மகாபாரத கிருஷ்ணனே கலியுகம் பிறப்பதை அறிவித்தார். அவர் அது ஐயாயிரம் வருடங்கள் நீடிக்கும் என்று தீர்க்க தரிசனம் சொன்னார். அந்த ஐயாயிரம் ஆண்டுகள் என்பது மாய நாட்காட்டி முடிந்த போதே நிறைவேறியது. மாயன்களும் தமிழர்களும் கேடுகாலத்தை ஒரே மாதிரியாகவே துல்லியமாக முன்கூறினர். எனவே மாய நாட்காட்டி நிறைவேறிய இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் தான் சத்தியயுகம் உண்மையிலேயே முகிழ்ந்தது. இது கிருஷ்ணனின் தீர்க்க தரிசனத்தோடும் பொருந்துகிறது. சரி, சத்தியயுகம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வாக்கில் முகிழ்ந்ததற்கான சமிக்ஞைகள் ஏதேனும் உண்டா? ஆம், இரண்டாயிரத்து பன்னெண்டு வாக்கில் வழக்கத்திற்கு வந்த த்ரீ ஜி ஃபோர் ஜி அதிவேக தொலைத்தொடர்பு தொழில்நுட்பங்களே அதற்கான சமிக்ஞை. தொலைவில் நிகழும் செய்திகளை படக்காட்சிகள் வழியாக இணையம் மூலம் பரப்பும் three G and four G தொழில்நுட்ப வெளிப்பாடுகளே சத்தியயுகம் உண்மையில் தோன்றிவிட்டது என்பதற்கான சமிக்ஞை. அதுவரை யூதர்களின் ஊடகங்கள் பொய்களையே உண்மை என்று உலகெல்லாம் பரப்பிக் கொண்டிருந்தன. உலகமே செய்திகளுக்காக யூதர்களின் ஊடகங்களை நம்ப வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இரண்டாவதாக, ஆசீவகத்தின் வெளிப்பாடும் சத்தியயுகத்தின் வருகையை அறிவிக்கும் என்று ஏற்கனவே பார்த்தோம். இரண்டாயிரத்தி பதிமூணு சனவரி பதிமூன்றாம் தேதி ஆசீவகம் பற்றிய எட்டு விடயங்களை நான் வெளியிட்டதிலிருந்து அழிந்து போயிருந்த ஆசீவக கருத்தியல் மடைதிறந்த வெள்ளமாக அபார வளர்ச்சி பெற்று வருவதை கண்கூடாக காண்கிறோம். ஆக மாயன் நாட்காட்டி முடிந்த நேரமும் எனது ஆசீவக வெளியீடுகள் வந்த நேரமும் ஒத்திருந்த நேர்ச்சி என்னை திகைப்பில் ஆழ்த்தியது. இது நான் திட்டமிடாமல் என்னையும் அறியாமல் நிகழ்ந்த நேர்ச்சி.